வரமாட்டேன்.
கொள்ளையர்கள் பார்க்குறாங்க நிவேதா.
ஏய்
ஐயோ,
வந்து வந்து சுத்தி சுத்தி வருதுங்க.
கொடுத்துட்டு வேடிக்கை பாப்பா போல.
அம்மாக்கு இன்னைக்கு கல்யாண நாள்ல அதான் வாங்கிட்டு வந்திருக்கோம் ரெண்டு. நான் கேட்டது கிடைக்காம போயிடுச்சு கடைசி நேரத்துல. சரி டிசப்பாயின்மெண்ட் பண்ணாம இன்னொன்று வாங்கி தரலாமேன்னு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
என்ன செடி சொல்லு?
அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, எங்கள் அக்காட்ட கேட்கணும்.
பரவாயில்ல சொல்லு, பேர் சொல்லு.
எனக்கு தெரியாது. ஆடா தொடர்.
ஆ, இன்னொன்று செம்பருத்தியா?
இது செம்பரை துளசி துளசி துளசி.
செம்பருத்தி செடி கேட்டு வாங்கி கொடுக்கலான்னு செம்பருத்தி செம்பருத்தி சொன்னேன்.
அதுல வேற கலர் நல்லா இருந்துச்சு, கேட்ட வாங்கி தரல. சரி வாங்க, எங்க அம்மா சர்ப்ரைஸ் பண்ண. ஏய் ஆள் ஆளுக்கு வந்து வந்து கேட்டு நிற்குதுங்க பாரு.
ஏ கிட்டே வருது.
வரமாட்டேன்.
ஐயோ பாவம், அடி அது முட்டிடும் நிவேதா.
முடியலையாம்மா?
அங்க பாரு, ரெண்டு பேரும் வராங்க பாரு. ஐயோ சுத்தி சுத்தி இங்க பாரு.
சச்சோ.
என்ன திருட்டுன? ஏய்,
Happy anniversary.
Thank you thank you thank you.
இந்த பக்கம் வெத்தல.
ஏய், thank you thank you.
சரி, செடி பேர் என்னன்னு கேளுங்க.
செடி பேரு சொல்றேன் பாருங்க, ஆடா தொட.
என்ன இது?
அப்புறம் துளசி சொல்லிட்டேன்.
இதுவா? எதுக்கு ஆடாதோட?
நீங்க தானே கேட்டீங்க ஒரு முறை.
ஆச்சி, ஐயே, கேட்கவே இல்லை.
நான் அப்பயே சொன்னேன் வேணான்னு சொல்றேன், எங்க அக்கா வேணும்னு வாங்கிட்டு வந்துச்சு.
பரவாயில்ல. செம்பருத்தி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, ஒத்த செம்பருத்தி.
நான் இதேவும் சொன்னேன்.
சீ, உங்களெல்லாம் நம்பினேன் பாரு. சரி வா, போய் வா, செம்பருத்தி வாங்கிட்டு வந்துடலாம் வா.
வேணாம், அதெல்லாம் வேணாம், வந்தது வரட்டும், அப்புறம் வாங்கிக்கலாங்க.
மாத்திருங்க, அதை மாத்திருங்க, ஆடாத தேவை.
Bye bye.